வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். பொதுத்துறையில் புத்தாண்டு விடுமுறை ஜூலை 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அறிவிக்கப்பட்டுள்ளது. வேலை வழக்கம் போல் ஜூலை 8ஆம் தேதி திங்கட்கிழமை தொடங்கும் என்று அதிகாரப்பூர்வ செய்தியாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. குவைத்தில் குடியுரிமை சட்டங்கள் மீறுபவர்கள் கைது செய்ய நாடு முழுவதும் விசேட பாதுகாப்பு சோதனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவசரகால தொலைபேசி எண் 112 அழைப்பதன் மூலம் மீறுபவர்கள், சட்ட ரீதியாக இருப்பவர்கள், சட்டத்துக்கு புறம்பாக இருப்பவர்கள் புகார் அளிக்கலாம் என்று பாதுகாப்பு பணியாளர்களுடன் ஒத்துழைக்குமாறு அமைச்சு மீண்டும் மீண்டும் மக்களை நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றது. குவைத்தில் அல் பிர்தௌஸ் பகுதியில் தனது தந்தையை துப்பாக்கியினால் சுட்டுக்கொன்ற வழக்கில் குற்றவாளி ஒருவருக்கு குற்றவியல் நீதிமன்றம் இன்று தண்டனை வழங்கியிருக்கின்றனர். என்ன தண்டனை என்று உங்களுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கும். அரபு நாடுகளை பொறுத்தமட்டில் கொலை குற்றத்துக்கு அது மரண தண்டனையாகவே கருதப்படும். அதற்கிணங்க மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. குவைத்தின் யகரா கவர்னரேட் பாதுகாப்பு இயக்குநரகம் குவைத்தில் சட்டத்தை மீறுபவர்களுக்கு எதிராக தீவிர சோதனை நடத்தியதன் விளைவாக பல கைதுகள், போதைப்பொருள் மற்றும் பல்வேறுபட்ட பொருட்களையும் மீட்டிருக்கின்றனர். விசேட அப்பார்ட்மெண்ட் பகுதிகளிலுக்கும் இனி சோதனை நடவடிக்கைகள் துரிதப்படுத்த இருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. இதே நேரத்தில் குவைத்தினுடைய தீயணைப்பு படை அனைத்து கவர்னரேட்டில் இருக்கும் பாதுகாப்பு தீ தடுப்பு தேவைகளை பூர்த்தி செய்யாத 54 கடைகள், நிறுவனங்களை நிர்வாக ரீதியாக மூடியிருக்கின்றனர். இது கடைகளுக்கு மட்டுமல்ல, இதேபோல் நேரங்களில் அடுக்குமாடி குடியிருப்புகள் வசிப்பவர்களுக்கும் இந்த விசேட பாதுகாப்பு சோதனைகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. அண்மையில் மங்கா பகுதியில் ஏற்பட்ட அனர்த்தத்தை தொடர்ந்து இந்த தேடுதல் நடவடிக்கை விசேட பாதுகாப்பு சோதனைகள் கடினமாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. குவைத்தில் தொடர்ந்து 12 மணி நேரம் முழு சுமையுடன் செயல்படக்கூடிய எரிபொருள் தொட்டி பொருத்தப்பட்ட நிலையில் சுகாதார அமைச்சகம் அவசர காலங்களில் பயன்படுத்த மொபைல் ஜெனரேட்டர்களை அறிமுகம் செய்திருக்கின்றனர். நீங்கள் வசிக்கும் பகுதிகளில் இந்த ஜெனரேட்டர்களை நீங்களும் பார்த்திருக்கக்கூடும் உறவுகளே. குவைத்தில் பாரியளவு மின்சார பற்றாக்குறை நிலவுகின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. குவைத்தானது அண்டை நாடுகளிலிருந்து மின்சாரத்தை பெற்றுக்கொண்டிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. குவைத்தில் முட்லாவில் கட்டப்பட்டு வரும் வீட்டின் மாடியில் இந்தியர் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு ஆதாரங்களை மேற்கோள் காட்டி உள்துறை அமைச்சின் செயல்பாட்டு பிரிவுக்கு முட்லாவில் ஒரு வீட்டின் மாடியில் ஒரு தொழிலாளியின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டதாக முதல் அறிவித்தல் கிடைத்தது.
பாதுகாப்பு மற்றும் தீயணைப்பு துறையினர், அவசர மருத்துவ பணியாளர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்ததாகவும் வந்து பார்த்தபோது அந்த தொழிலாளி 44 வயதான இந்தியர் என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றார். வேலை செய்யும் போது இறந்திருக்கலாம் என்று முதல்கட்ட விசாரணைகள் சொல்லப்பட்டிருந்தாலும் உயிரிழப்புக்கான காரணத்தை கண்டறிய அவரது உடல் தடவியல் துறைக்கு அனுப்பப்பட்ட தொழிலாளியின் உயிரிழப்புக்கான காரணத்தை கண்டறிய வழக்குகள் பதிவு செய்யப்பட்ட விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இறந்தவருடைய பெயர் விவரங்கள் எமக்கு கிடைக்கப்பெறவில்லை. அயலக தமிழர்கள் புலம்பெயர் தமிழர் அடையாள அட்டை இலவசமாக பதிவு செய்து தருகின்றார்கள். ஆகவே அயலக தமிழர்களுக்குரிய அடையாள அட்டை இதனுடைய நன்மைகள் என்ன என்று உங்களுக்கு நன்றாகவே தெரியும். வருகின்ற 8ஆம் மாதத்துக்குள் பதிவுகள் செய்தால் அதற்குரிய பணங்கள் கட்ட தேவையில்லை. இப்போது இலவசமாக பதிவுகளை மேற்கொள்ளலாம். ஆகவே தமிழர் வாழ்வுரிமை இயக்கம் குவைத் நடத்துகின்ற குவைத் மற்றும் கலகலப்பு நண்பர்கள் இணைந்து இதை இலவசமாக பதிந்து கொடுக்கின்றார்கள். ஆகவே தமிழக நண்பர்களை இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதனுடைய மிக பெறுமதியான அட்டையை பயன்படுத்தி கையில் வைத்திருங்கள். இதனுடைய பிரயோசனம் உங்களுக்கு நன்றாக புரியவில்லை போல் தெரிகின்றது. இலவசமாக தற்சமயம் பதிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இதன் பிற்பாடு இதனுடைய அருமையை புரிந்து கொள்வீர்கள். பதியாதவர்கள் பதிந்து வைத்திருங்கள். இது இலவசம்தான். இது அரசாங்கத்தின் அனுமதி பெற்ற ஒரு அடையாள அட்டை. ஆகவே இதற்கு மேலும் பதிவு செய்வதற்குரிய ஆவணங்கள் உங்களுடைய civil ID, passport size photo, Aadhaar card, driving licence, PAN card, voter ID இருந்தாலும் பதிந்து கொள்ளலாம். பாஸ்போர்ட் காப்பி, செல், அதாவது உங்களுடைய தொலைபேசி இலக்கம், நீங்கள் அழைக்க வேண்டிய தொடர்பு இலக்கம் 60 70 89 95. ஒரு தொடர்பிலக்கம். இன்னும் ஒரு தொடர்பிலக்கம் தந்திருக்கின்றார்கள். 99 93 17 67 என்ற எண்ணில் அழைப்பதன் மூலம் நீங்கள் அயலக தமிழர்கள், புலம்பெயர் தமிழர்களின் அடையாள அட்டைகளை இலவசமாக பதிந்து கொள்ளலாம் என்பதை மீண்டும் மீண்டும் நினைவூட்டிக் கொண்டிருக்கின்றோம். குவைத்தில் அக்னி வெப்பம் ஜூலை மாதம் 3ஆம் தேதி தொடக்கம் 26 நாட்கள் கடுமையாக நீடிக்கும் என்ற குவைத்தினுடைய வானியல் ஆய்வாளர் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். குவைத் மட்டுமல்ல, மத்திய கிழக்கு நாடுகளில் வரும் 26 நாட்கள் மிகவும் வெப்ப அலையாகவே இருக்கும் என்றும் கருத்து வெளியிட்டிருக்கின்றார் குவைத்தினுடைய விசேட வானியல் ஆய்வாளர். அதிகளவு வெப்பங்களிலிருந்து உங்களை தவிர்த்து கொள்வதற்காக அதிகளவு தண்ணீரை பருகுங்கள். அவசியம் 5 அல்லது 6 லிட்டர் தண்ணீர் குடிப்பதற்குரிய வழிகளை மேற்கொள்ளுங்கள். குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகத்தின் விசேட அறிவித்தல் ஒன்று. முகரம் புதுவருட பிறப்பை முன்னிட்டு ஜூலை மாதம் 8ஆம் தேதி இலங்கை தூதரகம் மூடப்பட்டிருக்கும் என்பதை அறிய தருகின்றோம். அவசர தேவைகள் மட்டும் பயன்படுத்திக் கொள்ளலாம். மற்றபடி வீண் அலைச்சல்களை தவிர்த்து விடுங்கள். ஜூலை 8ஆம் திகதி வருகின்ற 8ஆம் திகதி இலங்கை தூதரகம் மூடப்பட்டிருக்கும் என்பதை அறியத் தருகின்றோம். தகவல் குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம்.
மங்காப் தீ விபத்தில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஊழியர்களுக்கு NBTC நிறுவனம் தலா 1000 தினார் நிதியுதவி வழங்கியிருக்கிறார். NBTC நிர்வாகம் ஜூன் 12ஆம் தேதி அன்று மங்காப்பில் இருக்கும் NBTC இல்லத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அனைத்து ஊழியர்களுக்கும் அவசர நிதி உதவியாக தலா 1000 குவைத் தினார்களை வழங்கியிருக்கிறார் என்று அதனுடைய நிர்வாகம் சார்பாக NBTC நிர்வாகம் சார்பாக வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் சொல்லியிருக்கிறார். இதில் இந்தியா, நேபாளம், பாகிஸ்தான், எகிப்து மற்றும் பிலிப்பீன்ஸ் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த 61 ஊழியர்களுக்கு அவசர நிதியுதவி வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் 54 ஊழியர்கள் இந்தியர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கூடுதலாக NBTC காயமடைந்த ஊழியர்களின் குழந்தைகளுக்கு சிறப்பு படிப்பு உதவித்தொகை திட்டத்தையும் அறிவித்துள்ளனர். NBTC அதிகாரிகள் முன்னதாக காயமடைந்த ஊழியர்கள் 10 குடும்ப உறுப்பினர்களை குவைத்துக்கு அழைத்து வந்ததும் குறிப்பிடத்தக்கது. அவர்கள் தற்பொழுது காயமடைந்த ஊழியர்களுடன் தங்கியிருக்கின்ற விடயமும் விசேட அம்சங்களில் ஒன்றும். தற்பொழுது 2 ஊழியர்கள் மட்டுமே சிகிச்சை பெற்று வருகின்றனர். மற்ற அனைவரும் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட முழு வசதியுடன் கூடிய அடுக்குமாடி குடியிருப்புகளில் தங்க வைக்கப்பட்டனர் என்று NBTC நிறுவனம் அறிவிக்கின்றது. இன்னும் சிகிச்சையில் இருக்கும் 2 ஊழியர்களும் விரைவில் டிஸ்சார்ஜ் செய்யப்படுவார்கள் என்று NBTC நிறுவனம் ஊடக சந்திப்பில் சொல்லியிருக்கின்றனர். தொடர்ந்து சதீசண்ணா தருகின்ற வேலைவாய்ப்பு செய்திகள் மற்றும் பிற செய்திகளையும் பார்வையிடுங்கள், செவிமடுங்கள். நன்றி, வணக்கம்.
நண்பா வணக்கம். முக்கியமான செய்தி இருக்குது, வேலைவாய்ப்பு செய்தி இருக்குது. சாதபுத்தலாவில் ஒரு கொய்த்தி வீட்டுக்கு ஒரு டிரைவர் கேட்குறாங்க. ஒரு மாதத்துக்கு சம்பளம் 174, சாப்பாடு ரூம் கொடுத்துருவாங்க. ஜெகராவில் ஒரு கொய்த்தி வீட்டுக்கு ஒரு லேடிஸு க்ளீன் பண்ணுறதுக்கு கேட்குறாங்க. அவங்களுக்கு சம்பளம் 164 கொடுத்துருவாங்க. இவங்க கொய்த்து நாட்டில் இருந்தால் தான் வேலை இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வந்து எல்லாம் லீவுக்கு போவீங்க, அவங்கெல்லாம் பத்தாக்கா எடுத்துருப்பாங்க. இன்றைக்கி ஒரு சில பகுதியெல்லாம் செக்கிங் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. வந்து ஜெலிப்பு, ஹவ்வல்லி, இந்த மாதிரி கொய்சிட்டி, ஃபாயில், மங்காப்பு இந்த மாதிரி போடுறாங்க. நாங்கள் வந்துட்டு வெளியில் போய் யாராச்சும் தயவு செஞ்சு சரக்கு அடிச்சிடாதீங்க. அப்படி சரக்கு அடித்து போலீஸ் பிடிச்சா கண்டிப்பாக ஃபிங்கரை வச்சு நாட்டுக்கு ஏற்றிடுவாங்க. வந்து இப்போ முன்னாடி மாதிரி இல்லை, எல்லாத்துக்கும் செக்கிங் போடுறாங்க. உங்களுக்கு எந்த ஒரு உதவியாக இருந்தாலும், எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும், நீங்கள் நாட்டுக்கு போகிற பிரச்சனையாக இருக்கணும், பொய் சட்டத்துக்கு உட்பட்டு கண்டிப்பாக எல்லா உதவியும் பண்ண முடியும். உங்களுக்கு திருட்டு கேஸு, அந்த மம்முனு சாப்பிட்ற போட்டால் சொல்லுங்கள், வக்கீல் இருக்கையில் இருக்காங்க, அவங்க மூலியமாக நாட்டுக்கு போகலாம். 00 91 77 08 62 24 15 வாட்ஸ்அப்.